கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, சீரகம், உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டை சேர்த்துக்கோங்க. இப்போ உரித்து வச்சுருந்த 10-20 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த சின்ன மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வேகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவையும் முருங்கைக்காவையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காய் இப்போ சேர்க்க வேண்டாம், அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இருக்கிற எண்ணெயிலேயே கத்திரிக்காவும் முருங்காவும் நல்லா வேக விடுங்க. இப்போ ஊற வச்சுருக்க ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை இதிலே கரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்ததுன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே கலந்துருக்க மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரில் வேக வச்சுருந்த பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் நான் ஆல்ரெடி மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது காயை ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா மாங்காவை இப்போ சேர்த்துக்கோங்க. நம்ம முன்னாடியே மாங்காய் சேர்த்துருந்தா சீக்கிரமாக குழம்புல வந்து கரைஞ்சி போயிடும், மாங்காய் இருக்கிறதே தெரியாது. ஸோ அதனால தான் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி மாங்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். மாங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே மாங்காய் நல்லா வெந்துட்டுருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் என்னோடய ஸ்டைலில் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.